வணக்கம். இன்னைக்கு நாம வந்து Vallalar ஓட ஞான புதையல்னு சொல்லப்படுற Thiruarutpa வுல இருந்த ஒரு முக்கியமான பாடலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது ஆறாம் திருமுறையில இருக்கிற Oodhathu Sange அப்படிங்கிற பாடல். உங்க கவனத்துக்கு இது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடல் வந்து ஒரு பெரிய அறிவிப்பு மாதிரி கேக்குது இல்லையா?
ஆமா.
Vallalar சொல்ற அந்த Arutperunjothi, அந்த பேரொளி வந்த பிறகு இந்த உலகம் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கும், அத வந்து சங்கு ஊதி சொல்ற மாதிரி அமைச்சிருக்கார். அதாவது பொய் போயிடுச்சு, துன்பமெல்லாம் தீர்ந்து போச்சு, பயம் போயிடுச்சு, ஒரு புது யுகம் பொறக்குதுங்கிற மாதிரி Vallalar ஓட அந்த உறுதியான நம்பிக்கைய காட்டுது. இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா. இதுல முதல்ல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, Vallalar சொல்ற அந்த மாற்றம் வந்து சும்மா வெளி உலகத்துல நடக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இது வந்து ஒவ்வொருத்தரோட உள்ளுக்குள்ள நடக்க வேண்டிய, நடக்க போற ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றம்னு சொல்லலாம். நான் அவனானேன் அப்படிங்கிற மாதிரி வரியிலலாம் வருது இல்லையா?
ஆமா ஆமா.
அது அந்த ஒன்றிணைந்த நிலைய, அந்த உள் மாற்றத்தோட உச்சத்தை நமக்கு காட்டுது. அருட்பெருஞ்சோதிங்கிறது Vallalar ஐ பொறுத்த வரைக்கும் கருணையும் பேரொழியும் சேர்ந்த இறைவன். அதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும்.
ரொம்ப நல்ல ஆரம்பம். அந்த உள்மாற்றத்தை பத்தி பேசும்போது அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கேன்னு ஒரு வரி வருது. இது வெறும் வார்த்தையா இல்லாம இந்த பயம் இல்லாத நிலை, அது Vallalar தத்துவத்துல எப்படி பார்க்கப்படுது, அந்த இறை அனுபவத்தோட இது எப்படி இணையுது, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. இப்ப பாருங்க, பொதுவா பயம் எங்கிருந்து வருது? நான், என்னோட அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்தும், அப்புறம் உண்மையிலிருந்து, அதாவது இறைவனிடமிருந்து நம்மள நாம தனியா பார்க்கறதுல இருந்தும் தான் வருது. ஆனா Vallalar வழியில இறைவன் வந்து என்னுள் அமர்ந்தான், என் உயிர் காத்தான் அப்படின்னு உணரும்போது அந்த தனிமை உணர்வு போயிருது.
ம்
இறைவன் நம்ம கூடவே இருந்து காப்பாத்துறான் அப்படிங்கிற ஒரு உறுதி வரும்போது பயத்துக்கு இடமே இல்ல.
சரிதான்.
இது சும்மா மனசை மாத்திக்கிறது மட்டும் இல்ல, இறைவனோட ஒன்னா சேரதால வர்ற ஒரு உண்மையான நிலை. Vallalar ஓட Jeeva Karunyam கூட மத்த உயிர்கள் மேல அன்பு செலுத்துறது மூலமா இந்த நான்கிற எல்லையை தாண்டி பயத்தை ஜெயிக்கிற ஒரு வழிதான் அது.
அப்போ இந்த உள்மாற்றம் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இரவாமை ஈந்தான் என்று ஊதூது சங்கேன்னு சொல்றாரு. இது வந்து கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. மரணமில்லா பெருவாழ்வு. இத Vallalar எப்படி பார்த்தாரு? இன்னைக்கு நாம புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த உடம்பு அழியாம இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
இது வந்து Vallalar சொல்ற விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவரை சொல்ற இரவாமைங்கிறது வெறும் இந்த ஸ்தூல உடல், அதாவது இந்த கண்ணுக்கு தெரியிற உடம்பு அழியாம இருக்கிறது மட்டும் இல்ல, அதை தாண்டி ஒரு தெய்வீக மாற்றத்தை குறிக்குது.
ஓ,
அதாவது இறைவனோட பெருங்கருணையால கருணை கிடைத்ததென்று ஊதுது சங்கேன்னு வருது இல்லையா? அப்புறம் ஆன்மீக பயிற்சியால இந்த உடம்பே வந்து ஒளி உடம்பா மாறுறது. சுத்த பிரணவ ஞான தேகம்னு சொல்லுவாங்க.
ஒளி உடம்பா?
ஆமா, இது ஆழத்தையும் சாதாரண உலக விதிகளையும் கடந்த ஒரு நிலை.
பொன்னம்பலத்தான், சிற்சபை அப்பன்னு அவர் சொல்ற இறைவடிவங்கள்லாம் இந்த மாற்றத்தை செய்யற அந்த தெய்வீக சக்தியை குறிக்குது. இது வந்து சிதம்பர ரகசியம் மாதிரி நம்ம சைவ மரபுகளோட தொடர்ச்சியாவும் பார்க்கலாம். அதே சமயம் Vallalar ஓட தனிப்பட்ட அனுபவமாவும் இருக்கு.
ஆக பொய், துன்பம், பயம், மரணம் இது எல்லாத்தையும் தாண்டி இறைவனோட கருணையால உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த இறை அனுபவத்தால ஒரு புது வாழ்க்கை மலருதுன்னு இந்த பாடல் சொல்லுது. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல இறைவனோட செயல்பாடு இரவாமை ஈந்தான், அப்புறம் தனி மனுஷனோட நேரடி அனுபவம் என்னுள் அமர்ந்தான், மெய் தொட்டு நின்றேன், ரெண்டுமே பேசப்படுது. இந்த ரெண்டுக்கும் சமமான முக்கியத்துவம் ஏன் கொடுக்கறார்?
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பம். ஆன்மீக வழியில சில சமயம் எப்படி இருக்கும்னா, எல்லாம் இறைவன் செயல், மனுஷ முயற்சிக்கு வேலையே இல்லைன்னு ஒரு பார்வை இருக்கும். இல்லனா முழுக்க முழுக்க மனுஷனோட முயற்சியால தான் ஞானம் அடைய முடியும்னு இன்னொரு பார்வை இருக்கும். ஆனா Vallalar இங்க என்ன பண்றாருன்னா ரெண்டையும் இணைக்கிறாரு.
சரி.
இறைவனோட அருள் இருக்கு, எல்லாம் செய்வல்லான் எல்லாருக்கும் நல்லான்னு சொல்றாரு இல்லையா? ஆனா அந்த அருளை பெற்று அதை உணர்ந்து அனுபவிக்க வேண்டியது தனி மனுஷனோட உள்ளத்துல தான், உள்ள துறைதான்.
புரியுது.
அதாவது இறை சக்தி செயல்படுது, ஆனா அந்த செயல்பாடு நமக்குள் நடக்கிற ஒரு அனுபவமா மாறணும். இந்த இணைப்பு இருக்கிறதுனால தான் அவரோட வழி இவ்ளோ சக்தி வாய்ந்ததாவும் நடைமுறைக்கு ஏத்ததாவும் இருக்கு. எல்லாம் அவன் செயல்தான், ஆனா அந்த செயலோட விளைவை நாம அனுபவிக்கிறோம், நாமளே மாறுறோம்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அப்போ ஊதூது சங்கேங்கிறது பாடல் மட்டும் இல்ல, அது ஒரு நம்பிக்கை அறிக்கை மாதிரி. துன்ப இருள் விலகி பயம் போய் மரணமில்லா பெருவாழ்வு கிடைச்சு அருட்பெருஞ்சோதியோட கருணையால ஒரு ஒளிமயமான புது யுகம் வருங்கிற Vallalar ஓட தரிசனத்தோட ஒரு முழக்கமா இருக்கு.